Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறு எள்ளடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி இந்த எள்ளடை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தீயாமல் வரும். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ நான் இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு எடுத்திருக்கேன். அது கூடவே நூறு கிராம் பொட்டுக்கடலையை லைட்டாக ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பச்சரிசி மாவை கழுவிட்டு நான் கிரைண்டரில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாயை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்தால் போதும், ரொம்ப மையாக அரைக்க தேவையில்லை. இப்போ நாம் இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இதில் நாம் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு எள்ளடை கருகாமல் வரும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சளையும் சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்களும் எள்ளடை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கருக்காமல் வரும். நான் உங்களுக்கு எள்ளடை செஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நாம் எடுத்து வச்ச அரிசி மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாவு கூட நம்ம ஊற வச்சு மிளகாய் மஞ்சளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே நூறு கிராம் ஊற வச்ச கடலப்பருப்பு, அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நூறு கிராம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அஞ்சு கொத்து போல் கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாவு கூட நாம் வந்து இந்த மாவு கூட எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மிக்ஸ் பண்ணும் போது எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இந்த மாவில் இருக்கிற தண்ணி பதமே நம்மளுக்கு போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரொம்பவே சூப்பராக மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நாம் எள்ளடை தட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கவரில் நான் எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெய் அப்ளை பண்ணதும் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த கவரில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு சமமாக இருக்கிற ஒரு பாக்ஸால் இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு கவரில் ஒட்டாமல் வரும் எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம எள்ளடியை தட்டும் போது கடலப்பருப்பு வந்து தெரிகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா சைடும் ஈவனாக இருக்கிற மாதிரி. இதே மாதிரி நம்ம எல்லா எள்ளடை மாவையும் தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம தட்டி எடுத்த ஒவ்வொரு எள்ளடையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நாம் வந்து எள்ளடையை பொரித்து எடுக்கும் போது மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக எண்ணெய் இழுக்காமல் வரும். நாம் வந்து ஃபுல்லாகவே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா உள்பக்கம் சாஃப்டாகவும் வெளியே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து ஸ்டவ் மீடியம் லோ ஃப்ளேமில் இருக்கும் போது எல்லா சைடுமே நல்லா ஈவனாக கோல்டன் ப்ரௌன் வரும். இல்லைன்னா நம்மளுக்கு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கிறதுனால டக்குன்னு தீஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான எள்ளடை ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி எள்ளடை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக எள்ளடை தீயாமல் நம்மளுக்கு வரும். இதே மாதிரி எள்ளடை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.